சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் தாமதம், போக்குவரத்து சங்கங்கள் போராட்டம் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். CITU மற்றும் AITUC அடங்கிய போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் 6ஆம் தேதி போராட்டம் அறிவித்துள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை ஈடுகட்ட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்ய கோரியும், ஊதிய உயர்வு மீதான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கான தேதிகளை அறிவிக்க கோரியும், தலைமைச் செயலகத்தில் தேதி ஒதுக்கீடு செய்ய கோரியும், ஊதிய உயர்வு மீதான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கான தேதிகளை அறிவிக்க கோரியும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் தொழிற்சங்கங்களின் கூற்றுப்படி போக்குவரத்து ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்தங்கள் தாமதமாகியுள்ளன. இது தொழிலாளர்களுக்கு பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு உரிய ஊதியம் கிடைக்காமல் ஓய்வு பெறுவது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து துறையும் போதிய நிதி ஒதுக்கீடு இல்லாததால் பல்வேறு சவால்களை சந்தித்து வருகிறது. பல முறை வேண்டுகோள் விடுத்தும் போக்குவரத்து கழகங்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு நிறைவேற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் வருவாய் மற்றும் செலவினங்களுக்கு இடையிலான பற்றாக்குறையை சமாளிக்க நிதி ஒதுக்குமாறு மாநில அரசை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வருகின்றன. இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் கார்ப்பரேஷனுக்கு நம்பகத்தன்மை இடைவெளி நிதியை வழங்க அரசாங்கம் ஒரு உத்தரவை நிறைவேற்றியது. ஆனால் மாநகராட்சிகள் கோரியபடி அரசு இதுவரை நிதி ஒதுக்கவில்லை என்று தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் 2025 முதல் 2026ஆம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் இந்த மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் பல்லவன் இல்லத்தில் இருந்து தலைமைச் செயலகம் வரை பேரணி நடத்த தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் CITU மற்றும் AITUC அடங்கிய போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் 6ஆம் தேதி போராட்டம் அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.